இல்வாழ்க்கையை பற்றி thiruvalluvar சொல்கிறார். அதனால தான் நம்ம வந்து பொதுமறைன்னு சொல்கிறதுக்கான பல காரணங்களில் ஒன்று, அந்த காலத்தில் நிறைய புத்தகங்கள் துறவரத்தை நோக்கியும் அதுதான் உலக இன்பம், இறைவனை அடைகிறதான் பெரிய விஷயம் அப்படிங்கிற விஷயத்தில் அதுதான் உண்மையான ஞானம் அப்படிலாம் சொல்லும் பொழுது, இல்லை இல்வாழ்க்கைக்கு பெரிய முக்கியத்துவம் இருக்குது, இல்லறத்தில் இல்லறம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது அப்படின்னு வந்து முத முதலாக தமிழ் இலக்கியங்களில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக கொண்டு வந்தது, அதாவது நீதி இலக்கியங்களில் thirukkural. அதில் இல்வாழ்க்கை சொன்ன உடனே இல்வாழ்க்கையோட மிகப்பெரிய அச்சாணி வாழ்க்கை துணை நலம், மனைவி அப்படிங்கிறது. ஸோ இதில் நீங்கள் பார்க்கணும், இல்வாழ்க்கைக்கு அடுத்து வாழ்க்கை துணை நலத்தில் மனைவியை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இதில் கணவனை பற்றி பேசலை thiruvalluvar. அதாவது இல்வாழ்க்கைக்கு முதல் அச்சாணி கணவன், கணவன்னா எப்படி இருக்கணும் அப்படி போகாமல் thiruvalluvar என்ன பண்ணுறாரு, மனைவி வழியாக அப்ரோச் பண்ணுறாரு. ஸோ மனைவி தான் ஒரு குடும்பத்தை உருவாக்குவள், இல்லை ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவள், அந்த மனைவி தான் குடும்பத்தை நடத்துபவள். ஸோ கணவன் அதில் ஒரு கேரக்டராக வராரே தவிர இனிஷியேஷன் வந்து ஒரு பெண்ணிட்டிருந்து தான் வருது. ஒரு பெண் தான் அந்த குடும்பத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை thiruvalluvarக்கு இருந்ததுனால அந்த நேரத்திலேயே இல்வாழ்க்கைக்கான ஒரு அச்சாரமாக பெண்களை பார்க்குற ஒரு போக்கு.